சார், ஆட்டினுடைய மண்ணீரல், அதாவது சுவரொட்டின்னு சொல்லக்கூடிய அந்த மண்ணீரலை எடுத்துக்கொண்டால், சாப்பிட்டால் கல்லீரல் பிரச்சனை சரியாகும், பெருங்குடல் அழற்சி நோய் சரியாகும், இரத்த சோகை சரியாகும். ஏன் அப்படின்னு கேட்டாக்க, அதில் புரோட்டீன் இருக்கிறது, விட்டமின் சி இருக்கிறது, B12, phosphorus, selenium, zinc, amino acids, அதை விட முக்கியமாக இரும்பு சத்துலாம் இருக்குது. எனவே இந்த ஆட்டினுடைய மண்ணீரல் சாப்பிட்டால் மனிதனுடைய கல்லீரல் பிரச்சனை சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பிரபல டாக்டர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வெயில் காலத்தில் உடம்பு ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்னாக்க பன்றி இறைச்சி எடுத்துக்கொண்டால் உடல் ரொம்ப குளிர்ச்சியாக வந்துடும், குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் சரியான மருத்துவ குறிப்புகளா டாக்டர்?
இந்த மருத்துவ குறிப்புகள் வந்து சரிதான். ஆனால் இந்த மருத்துவ குறிப்புகள் வந்து நாம் அப்ளை பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஆட்டினுடைய மண்ணீரல் சாப்பிட்டா உன்னுடைய கல்லீரல் சரியாகும், சரி. ஆட்டுடைய மண்ணீரல் சாப்பிடாமையே இதை நாம் சரி பண்ணுறதுக்கு 1000 வழிகள் இயற்கையான முறையில் இருக்கும் பொழுது நாம் ஏன் ஆட்டினுடைய மண்ணீரலுக்கு போகணும்? தேவையில்லை. அதே மாதிரி வேற ஏதாவது ஒன்று சொன்னீங்க,
பன்றி இறைச்சி சாப்பிட்டால் உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும்.
பன்றி இறைச்சி சாப்பிட்டா உடம்பு குளிர்ச்சியாகும். பன்றி இறைச்சி சாப்பிடாமையே உடம்பை குளிர்ச்சி பண்ணுறதுக்கு 1000 வழிகள் இருக்குது. அந்த வழிகளை பண்ணிக்கலாமே. பணம் சம்பாதிக்கணும்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கு 1000 வழிகள் இருக்குது. எந்த வழியில் வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம். ஆனால் இப்படித்தான் சம்பாதிக்கணும் வரமுறை வச்சுட்டு சம்பாதிக்கிறது அது முறையானது. எதை வேணாலும் பண்ணி சம்பாதிக்கலான்றது தவறு. அதே மாதிரி இந்த முறைகளை நான் தவறுன்னு சொல்ல வரல, பட் இந்த முறைகள் தேவையில்லைன்னு சொல்ல வரேன். ஆட்டை வந்து வெட்டுறாங்க. அப்போ அந்த ஆட்டை வெட்டும் பொழுது அந்த ஆடு என்ன சந்தோஷமாக தலையை கொடுக்குமா? இந்தாங்க என்னுடைய தலையை வெட்டிக்கோங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக கொடுக்குமா? கொடுக்காது. அதை வெட்டும் பொழுது அந்த மரண பயம், அந்த அதிர்ச்சி, அந்த ஈச் அண்ட் எவ்ரி செல்லையும் ரெக்கார்ட் ஆகும். அந்த மண்ணீரல்லையும் அந்த பய உணர்ச்சி இன்விசிபிள் ஒரு எனர்ஜி அது உள்ளே இருக்கும். அது உங்கள் கண்ணுக்கு தெரியாது. எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லையும் எந்த ஸ்கேனர்லையும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த இன்விசிபிள் எனர்ஜி இருக்கும். அந்த மண்ணீரல சாப்பிட்றீங்க, அந்த மண்ணீரல் சாப்பிட்டா உங்களுக்கு கல்லீரல் நோய் குணமாகும், வேற நோய் வந்துருங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? அந்த பய உணர்ச்சி உங்களுக்கு வரும். அந்த பய உணர்ச்சியினால உங்க உடம்புல வெவ்வேறு நோய்கள் ட்ரிகர் ஆகும்.
அதனால இது வந்து உங்களுக்கு முழுமையான நிரந்தரமாய் தீர்வை கொடுக்கும் என்பதை நீங்க எப்படி எடுத்துக்க முடியும்? பன்றியினுடைய இறைச்சி சாப்பிட்டா உடம்பு குளிர்ச்சி ஆகும், சரி, ஓகே. பன்றியை வெட்டும் பொழுது பன்றி என்ன என்னை வெட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி தலைவை சும்மாவா கொடுக்கும்? ரைட், சந்தோஷம், ஹாப்பியாக என்னை வெட்டி சாப்பிடுங்கன்னு அந்த பய உணர்ச்சி எல்லா உயிர்களுக்குமே உயிர் போகுது, வெட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பய உணர்ச்சி வரும். இந்த பய உணர்ச்சி அதை வெட்டும் பொழுது அதனுடைய உடம்பு ஃபுல்லாக ரெக்கார்ட் ஆகும் இன்விசிபிளாக. இங்குதான் விஷயம். நீங்கள் விசிபிளாக உள்ள பார்த்தா தெரியாது. நீங்கள் பார்க்கும் பொழுது பாஸ்பரஸ் இருக்குது, விட்டமின் இருக்குது, செல்லியம் இருக்குது, பாஸ்பேட் இருக்குது, என்னென்னலாம் கெமிக்கலாக என்னென்னலாம் இருக்கோ எல்லாமே இன்க்ரீடியன்ஸை கரெக்டாக சொல்கிறீங்க, ரைட், ஓகே. இது எல்லாம் விசிபிளாக நம்ம பார்த்துக்கிறோம், ரிப்போர்ட் எடுத்துக்கிறோம். இன்விசிபிளாக அந்த ஒரு ட்ரமர், பய உணர்ச்சி, அந்த பய உணர்ச்சி அதில் உள்ள ரெக்கார்டாக இருக்குது. இது எப்படி எடுக்க முடியும்? இது உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. பட் அதில் இருக்கும். அது சாப்பிட்டாக்கா அந்த பய உணர்ச்சி உங்கள் உடம்புல கண்டிப்பாக ரெக்கார்ட் ஆகி வரும். அந்த பய உணர்ச்சி உங்கள் லைஃப்பில் கொண்டு வந்து கொடுக்கும். உங்களுடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய தொழிலுக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஏதாவது வகையில் பயந்துக்கிட்டே தான் இருக்கணும். பயந்து பயந்து வாழணும், பயத்தோடு இருக்கணும். அப்போ அந்த பயம் இருக்கும் பொழுது உங்களுடைய entire nervous system is affected. முழுமையான நரம்பு மண்டலம் பாதிக்குது. முழுமையான நரம்பு மண்டலம் பாதிக்கும் பொழுது உங்களுக்கு நோய் வருமா வராதா? வருமே. அதனால பன்றி இறைச்சி சாப்பிட்றதுனால எனக்கு குளிர்ச்சி வருது, அது வேண்டாம். ஆட்டினுடைய மண்ணீரல் சாப்பிட்றதுனால எனக்கு என்னுடைய கல்லீரல் சரியாகுது, அது உங்களுக்கு வேண்டாம். இயற்கையான முறையில் தாவர உணவு வகைகளில், சைவ உணவு வகைகளில் உங்களுக்கு அந்த முறையான மருந்துகளை, முறையான மூலிகை மருந்துகளை முறையாக எடுத்துக்கிட்டாங்க நீங்கள் கேட்குற ரிசல்ட் ரொம்ப ஈஸியாக வரும். Without having any bad karmas, without getting any bad karmas. கெட்ட கர்மாவை சேர்த்துக்காம உங்கள் நோய்களை குணப்படுத்திடுவாங்க. ஏதோ தப்பு பண்ணியிருக்கீங்க, ஏதோ நிறைய தப்பு பண்ணியிருக்கோம், அதனால கடவுள் நமக்கு நோயை கொடுக்குறாரு. நோய் எதனால வருது? நம்ம பாஸ்ட் லைஃப்ஸில் பண்ண கர்மாவனால வருது. நம்ம பாஸ்ட் லைஃப்பில் பண்ண தவறுகளுக்காக பனிஷ்மெண்ட்டாக நமக்கு நோய் வருது. அந்த நோயை போக்குறதுக்கு திருப்பியும் இன்னமும் ஒரு கர்மாவை சேர்த்துக்கிறீங்க. ஏன் வந்து நான் வெஜிடேரியனை சாப்பிட்டுட்டு அந்த ஒரு உயிரினுடைய இறந்து போன ஒரு உயிரினுடைய உறுப்பை எடுத்து நீங்கள் சாப்பிட்டு திரும்பவும் ஏன் பேட் கர்மாவை சேர்த்துக்கிறீங்க? திரும்பவும் ஏன் பேட் கர்மாவை சேர்த்துக்கிறீங்க?
ஏதோ தவறு பண்ணோம், அது கடவுள் தண்டனை கொடுத்துருக்கார். இதை வந்து பாசிட்டிவான வழியில நோயை குணப்படுத்துற வழியை பாருங்க, நெகட்டிவான வழியில நோய் குணப்படுத்த பார்க்காதீங்க. நான் எப்பயுமே சைவ உணவையும் மூலிகை மருந்தையும் சப்போர்ட் பண்றேன். அசைவ உணவு வேண்டாம். ஒரு உயிரை கொன்னும் அதை நீங்க சாப்பிட வேண்டாம். ஒரு உயிரை கொல்வதற்கு நமக்கு உரிமை கிடையாது. எந்த உயிரையும், ஈவன் சாப்பாட்டுக்காக கூட உணவுக்காக கூட எந்த உயிரையும் கொல்வதற்கு நமக்கு உரிமை கிடையாது. அது தவறு. நாம ஏதோ தப்பு பண்ணனால்தான் நமக்கு நோய்களே கொடுத்துருக்கார் கடவுள். அந்த நோயை போக்குறதுக்கு கடவுள்கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்டுட்டு இயற்கையான சைவ வழியில மூலிகைகள் மூலமாக உங்களுடைய நோயை குணப்படுத்த இயற்கையான யோகா, தியானம், இந்த மாதிரி இயற்கையான முறைகளில் கடவுளுடைய இயற்கையான யாருக்கும் கஷ்டம் கொடுக்காத வழிகள் நோயை போக்க நீங்கள் முயற்சி செய்தீங்கன்னா கடவுளும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார், கடவுளும் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார். அந்த நோய் சீக்கிரம் குணமாகும், பர்மனண்டாக சரியாகும். இந்த நோய் போய் இன்னொரு நோய் வராது. நீங்கள் நான் கெட்டிக்காரன், நான் புதுசாலி, என்ன போல அறிவாளி உண்டா அப்படின்னு சொல்லிட்டு கல்லீரல் நோயை சரி பண்ணிடுறீங்க ஆட்டு மண்ணீரல் சாப்பிட்டுட்டு. ஹார்ட்டில் ப்ராப்ளம் வந்தால் அப்போ என்ன பண்ணுவீங்க? கிட்னியில் ப்ராப்ளம் வந்தால் அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்போ எப்பயுமே நோய் வராமல் பார்த்துக்கிறது தானே நல்லது. உடம்பு ஹீட்டாக இருக்குது, பன்றிக்கறி சாப்பிட்டா குளிர்ச்சி ஆகிடுது, ரைட் ஓகே. பன்றிக்கறியை சாப்பிட்டு குளிர்ச்சி பண்ணிக்கிறீங்க, ரைட் ஓகே. அப்போ வேற குளிர்ச்சினாலே வேற சில நோய்கள் வரும், வெப்பத்தினாலே வேற சில நோய்கள். அதுக்கு என்ன பண்ணுவீங்க? அதுக்கு எந்த பண்டிகை தேடி போவீங்க? ஸோ முறைகள் இருக்குது, அதை நம்ம குறை சொல்லலை, அதை நம்ம வந்து தப்பு சொல்லலை. பட் அது நமக்கு வேண்டாம். அப்போ அது எப்படி உலகத்தில் லைவாக இருக்குது? யார் கஷ்டப்படணும் இருக்கோ, யாருடைய பேட் கர்மா இன்னும் அவஸ்தைப்படணும், கஷ்டப்படணும், ஒன்று புத்தி கற்றுக்கணும்னு இருக்கோ, அவங்க சாப்பிட்டுட்டு போட்டோம். நீங்கள் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் தயவு செய்து அசைவ உணவை தவிருங்கள். நீங்கள் உங்கள் உடம்புல எந்த நோயாக இருந்தாலும் தயவு செய்து நீங்கள் மருந்து சாப்பிடும் பொழுது எந்த காரணத்துக்கும் அசைவத்தை தவிருங்கள். நீங்கள் அசைவ உணவை அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரம் ரெக்கவர் ஆவீங்க, சீக்கிரம் குணமாவீங்க. ஆனால் இன்னைக்கு டாக்டர்ஸ் தப்பாக அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆட்டுக்கால் சூப்பு சாப்பிட்டா நல்லது சாப்பிடு, மாட்டுக்கால் சூப்பு சாப்பிட்டா நல்லது சாப்பிடு, கோழிக்கறி சூப்பு சாப்பிட்டா நல்லது சாப்பிடு அப்படின்னு அவங்கவுங்க ஏதோ ஒரு சூப்பு சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறாங்க. பட் என்னுடைய அனுபவத்தில் எனக்கு என்னுடைய குருமார்கள், யோகிகள், சித்தர்கள், மகான்கள் சொன்னதன்படி நான் சொல்கிறேன், தயவு செய்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சீரியஸான பிரச்சனைகளை கஷ்டப்பட்டுருக்கீங்க, இருந்து வெளியே வரதுக்கு என்ன வழின்னு தெரியலை அப்படின்னும் பொழுது அசைவ உணவை சாப்பிட வேண்டாம்.
நீங்கள் நோயால் பாதிச்சிருக்கீங்க, இந்த நோயை குணப்படுத்துறதுக்காக நீங்கள் மருந்து எடுத்துகிட்டு இருக்கீங்க, நீங்கள் எந்த சிஸ்டம் ட்ரீட்மெண்ட் வேணாலும் எடுங்க, நீங்கள் எந்த டாக்டர் வேணாலும் ட்ரீட்மெண்ட் எடுங்க, இல்லை எந்த பரிகாரம் வேணாலும் பண்ணுங்க. வாழ்க்கை பிரச்சனைகளுக்காக நீங்கள் ஒரு பரிகாரம் பண்ணி அதுலேருந்து வெளியே வர முயற்சி பண்ணாலும் சரி, நோய்களால் பாதிக்கப்பட்டு அதனால் நீங்கள் பாதிக்கப்பட்டு அதிலிருந்து வெளியே வரதுக்கு முயற்சி பண்ணாலும் சரி, இல்லை மனநிலை பாதிப்புகளால் பாதிக்கப்பட்டு மனநிலை பாதித்து அதனால் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரி, லைஃப்பில் நீங்கள் சஃபர் ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலே தயவு செய்து அசைவ உணவை தவிருங்கள். அது உணவுக்காகவாகட்டும் மருந்தாகட்டும் எந்த ஃபார்ம்லையும் அசைவ உணவை சாப்பிட வேண்டாம். இன்னொரு உயிரை கொண்டு அதை சாப்பிட வேண்டாம். இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்கள் பிரச்சனைகளில் இருந்தும் உங்களுடைய நோய்கள் இருந்தும் நீங்கள் ரொம்பவே சீக்கிரம் வெளியே வந்துடுவீங்க. ரொம்பவே சீக்கிரம் வெளியே வந்துடுவீங்க. நீங்கள் சீக்கிரமாக குணமடைவதற்கும் நீங்கள் சீக்கிரமாக உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கும் அசைவ உணவை தவிர்ப்பது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். ஸோ அசைவத்தை மருந்தாகவும் சரி உணவாகவும் சரி எந்த ஃபார்ம்லையும் நீங்கள் சேர்த்த வேண்டாம். வெஜிடேரியனாக இருங்க. நீங்கள் லைஃப்பில் உங்கள் பிரச்சனைகளை சீக்கிரம் ஜெயிச்சு வந்துடுவீங்க. உங்கள் லைஃப்பில் உங்கள் நோய்களை சீக்கிரம் தீர்த்து குணமாயிடுவீங்க. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.
தொடர்ந்து இது மாதிரி பல அவேர்னஸ் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.